இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம் வாங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணலாம். இதெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது. எடுத்து லாஃப்டில் போடணும் மொத்தத்தையும். க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இதை எடுத்துட்டு லாஸ்ட் டைம் வரும்போது இதெல்லாம் கழுவி வச்சுட்டு போனேன். ஒரே டஸ்ட்டாக இருக்குது. திருப்பி இன்னொரு முறை யூஸ் பண்ணும்போது தான் கழுவணும். எவ்வளோ டஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். பூட்டியே இருக்கிற வீட்டில் டஸ்ட்டு. பூச்சிலாம் ஓடுது. இனி யூஸ் பண்ணும்போது இதெல்லாம் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணணும். பாருங்க எவ்வளோ டஸ்ட்டு. இங்கே ஒரு வேலை, அந்த வீட்டில் ஒரு வேலை, எவ்வளோ வேலை செஞ்சுட்டு இருக்கேன் பாருங்க. முடியை கழுவிட்டு இதெல்லாம் இன்னொரு டைம் தான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணும்போது இந்த பாக்ஸு எல்லாத்தையும் கழுவணும். இதில் வைக்கலான்னு பார்த்தா இதுலேயும் இடம் பத்தாது போல இருக்கே. அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். இப்போதைக்கு வச்சாச்சு. இதெல்லாம் மேலே லாஃப்ட்டில் போடலாம். மேலே எடுத்து வச்சுட்டேன். இந்த இட்லி பாத்திரம் உள்ளே வைக்கலாம். இங்கே பார்க்குறேன், லைவ் கரெக்டாக போதா தெரியல. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை போட்டிருக்கேன். இதை வச்சா லாக் பண்ண முடியாது. பிளாஸ்டிக் பக்கெட் எடுத்துட்டு இதை வச்சிடலாம் இந்த இடத்துல. இதை வச்சுட்டேன். இப்போ பிளாஸ்டிக் பக்கெட்டு இதெல்லாம் மேலே லாஃப்ட்டில் போட்டு விட்டுலாம். டிஃபன் பாக்ஸ் இதில் போட்டு விட்டுடலாம். இங்கே வந்தால் சமைக்கிறதுக்கு இந்த பாத்திரம்லாம், இந்த தட்டு இதெல்லாம் இங்கே வந்தால் சாப்பிட்றதுக்கு. பத்தலை, அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி இந்த பாத்திரம் இதெல்லாமும் சேர்த்து கீழே கீழே வைக்கலாமா? வைக்க இடம் இருக்கா இல்லையா? இருங்க பார்க்கலாம். இது பின்னாடி என்ன பொருள் இருக்குது, அது இப்போ இதை எடுத்து இங்கே மேலே வச்சுட்டு, இது மேலே இந்த பாத்திரம் வச்சுட்டு, இந்த பாத்திரம் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூட முடியுதா? இல்லை, கடாய் வச்சோன்னு மூட முடியல. இப்போ மூடிட்டேன். இப்போ இந்த பாத்திரமெல்லாம் எடுத்து மேலே லாஃப்டில் வச்சிடலாம். இந்த லாஃப்ட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு யாருன்னா சப்போர்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு இதெல்லாம் எடுத்து மேலே வச்சிடலாம். இப்போ இன்னும் இந்த ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டு பாத்திரத்தையும் எங்கே வைக்கிறது? இடம் இல்லையே. ஓகே, ஃப்ரிட்ஜு மேலே ஒரு லாஃப்ட் இருக்குது, அதில் வைக்கலாமா? என்னென்ன இருக்குது இப்போதைக்கு? இப்போதைக்கு இங்கே ஒரு குட்டி மிக்சர் ஜார் இருக்குது, இங்கே வச்சிடலாம். இங்கே வச்சு லாக் பண்ணி வச்சேன். இதில் என்ன இருக்குது? மாவு அரைச்சி 2 கிலோ மாவு அரைச்சி போடுற டப்பா வச்சுருக்கேன். இதெல்லாம் இருக்குது. சரி, வந்து நம்ம மொத்தமாக இங்கே வரும்போது தான் க்ளீன் பண்ணணும் இதெல்லாம். இப்போதைக்கு பூஜை கப்போர்டு காலியாக இருக்குது. அந்த வீட்டில் எல்லா வேலையும் செய்கிறதுனால இதில் காலியாக இருக்குது. யாரும் பாத்திரம் போட்டு உடைக்கலங்க. ஐயோ, ஹேண்டில் வந்துச்சா? ஹேண்டிலை பிச்சுட்டு வந்துருச்சு. இந்த ஹேண்டிலை ஃபிக்ஸ் பண்ணணும். சரி, உள்ள கையை விட்டு பா இந்த ஸ்க்ரூ சரி பண்ணிவிட்டு, ஐயோ இதை ஃபிக்ஸ் பண்ணணும்னா திட்ட போகிறார் எங்கள் வீட்டுக்கார், இந்த ஹேண்டிலை போட்டு கழட்டிட்டியான்ட்டு. ஐயோ, உடஞ்சே போச்சு. எல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால ஹேண்டல்லாம் அப்படியே. சரி, ஹேண்டில் கைப்பிடிங்க வச்சுருவோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணணும்னா பெருக்கணும். முடிப்போம். பேக்லேருந்து எல்லாம் எடுத்து இந்த ஃபேனை கழட்டியாச்சு. இந்த ஃபேன் இருக்க கோலத்தை பார்த்தா காயலாங்கடையில் தான் போகணும் போல இருக்கு. ஓ சாமி, இது வந்து தேவையில்லாத திங்ஸ் எல்லாம் எடுத்து கீழே பார்க்கிங்கில் வச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த கோணி பையை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து குப்பையெல்லாம் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு. ஓகே, அவ்வளோதான். லைவை க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா வீடெல்லாம் ரொம்ப நாசமாக இருக்குது, அதெல்லாம் க்ளீன் பண்ணணும். நான் போட்ட வச்சிங்களா லைவை, அப்புறம் எல்லாம் அவ்வளோ கொடுமையாக இருக்க வீடு நினைப்பீங்க. அது டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருந்தால் வீடு தெரியாது. பெட்டை மடித்து, இது என் பொண்ணோட பெட்டு, பழையசு. அந்த பெட்டை தூக்கி அப்படின்னு மடித்து ரோல் பண்ணி இதையும் ஒரு குப்பையில் போடலாம். இன்னும் ஃப்ரைடேவாக இருக்குது, அப்புறமா தான் எடுத்து கீழே போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிச்சிடலாமா? பாய். இந்த தொடப்பமே எடுத்து போச்சு. இதை வச்சு நான் என்னத்தை பெருக்கிறது? தொடப்பத்தை வச்சு நான் பெருக்கிறது? இதுவே வந்துடும் போல இருக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணணும். இங்கே டைல்ஸ் ஒட்டலாம். கபோர்டெல்லாம் பிரித்து எடுத்தாச்சு. ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டுற வேலை. க்ளீன் பண்ணிட்டு தான் இங்கே வரணும். ஓகே, பாய். லிஃப்ட்டு வரும்போது தான் சர்வீஸ் பண்ணணும். சர்வீஸ் பண்ணணும். ஓகே, இதுக்கு மேலே நான் வேலையை பார்க்கணும். எப்படி லைவை க்ளோஸ் பண்ணுறது? ஓகே.